உங்களுக்கு வணக்கம். பிரிக்க முடியாதது எது? பிரிக்க முடியாதது எது? பாலியல் பிரச்சனையையும் திமுகவையும் பிரிக்க முடியாதது. பாலியல் பிரச்சனையையும் திராவிடத்தையும் பிரிக்க முடியாது. பிரிக்க முடியாதது எது என்று கேட்டால் அது பாலியல் பிரச்சனையையும் திராவிடத்தையும் பிரிக்க முடியாது. திராவிடம் என்றால் பாலியல் பிரச்சனை, பாலியல் பிரச்சனை என்றால் திராவிடம். திராவிடத்தையும் திராவிட தலைவர்களிடமிருந்தும் இந்த பாலியல் பிரச்சனையை பிரிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த திராவிட தலைவர்கள் அனைவருமே பாலியல் பிரச்சனைக்கு உள்ளாகியவர்கள். இன்னைக்கு பொள்ளாச்சி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. பொள்ளாச்சி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஒம்பது பேருக்கு குற்றவாளிகள் அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்கு. பொள்ளாச்சி பாலியல் பிரச்சனையில் சிக்கிய அந்த அரசியல்வாதிகள் பிள்ளைகள் ஒம்பது பேர்த்துக்கு குற்றவாளிகள்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. தண்டனை சற்று நேரத்தில் அறிவிக்கப்பட உள்ளது. இதில் திமுக காரங்க சொல்கிறாங்க, அதிமுகவின் பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படிங்கிறான். அதுக்கு தான் அதிமுக காரன் சொல்கிறான், திமுகவின் பொல்லாத ஆட்சிக்கே பொன்முடி சாட்சி அப்படிங்கிறான். இவங்க என்னமோ யோக்கியங்க மாதிரி பேசுகிறாங்க திமுக காரங்க. அதிமுகவின் பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி. நீங்கள் பெரிய யோக்கியங்களா? ஆ கருணாநிதியே யோக்கியம் கிடையாது. ஆ நீதிமன்றத்தில் அதாவது ரெண்டு பொண்டாட்டி கட்டின பிறகு மூணாவது ஒரு பொண்ணை திருமணம் ஆகாமல் குழந்தை பெற்றுவிட்டு வயிற்றுல குழந்தைய கொடுத்துவிட்டு நீதிமன்றத்தில் அது என் பிள்ளை கிடையாது அப்படின்னு சொன்னவர் தான் கருணாநிதி. கருணாநிதியே பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கார். மூணு கல்யாணத்தோடு நிற்கலை, ஏகப்பட்ட திரைப்பட நடிகைகளோட அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு. பாலியல் பிரச்சனையில் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்காப்புல. இன்றைக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலினே வந்து பாலியல் பிரச்சனையில் குற்றம் சாட்டப்பட்டிருக்காப்புல. அவருடைய மகன் உதயநிதியும் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்காப்புல. கருணாநிதியோட கொள்ளு பேரன் யார் பூட்டேன் இன்பநிதியும் பாலியல் பிரச்சனையில் சம்மந்தப்பட்டிருக்காப்புல. திராவிட தலைவர்கள் அன்பழகன் உள்ளிட்ட பலர் இந்த பாலியல் பிரச்சனையில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு திமுக ஆட்சியில் நாலு வருஷம் இருக்குது, எங்கே பார்த்தாலும் பாலியல் பிரச்சனை. ஒரு திமுக காரன் ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பிரச்சனையில் இன்னைக்கு சிக்கியிருக்கான். திமுக அமைச்சர்களே நிறைய பேர் இன்றைக்கி திமுக அமைச்சரே வந்து பாலியல் பிரச்சனையில் வந்து சிக்கியிருக்காப்புல. ஒரு திரைப்பட நடிகையை கடத்தி ஒரு மாதம் வச்சுருந்துருக்காப்புல ஒரு திமுக அமைச்சர். பத்திரிகையெல்லாம் போட்டு நாரடிச்சிச்சு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் பாலியல் பிரச்சனை. இதை பண்ணுறது பூராமே திமுக காரவங்க தான். ஆனால் இவங்க பெரிய யோக்கிய மாதிரி இன்றைக்கி சொல்கிறாங்க, அந்த அண்ணா திமுக ஆட்சி பொல்லாத அண்ணா திமுக ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்னா நீங்கள் என்னடா யோக்கியங்களா? ஆ நீங்கள் என்னமோ பாலியல் பாலியல் பொறுக்கிகளே நீங்கள் தான். ஆ இன்றைக்கி திமுக த திமுக ஆட்சியில் எங்கே பார்த்தாலும் பிரச்சனை. இன்றைக்கி பெண்கள் வந்து சுதந்திரமாக தெருவில் நடமாட முடியல, பேருந்து நிறுத்தத்தில் நிற்க முடியல, ஒரு பொது இடங்களில் வேலைக்கு செல்ல முடியல. வேலைக்கு செல்கிற இடத்துல பேருந்தில் பயணம் செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் பாலியல் பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. இந்த திமுக நான்காண்டு ஆட்சிகளை பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் பாலியல் பிரச்சனைகள். பெண் குழந்தைகள், பொம்பளை பெண்கள் யாருமே தெருவில் நடமாட முடியல. டெய்லி ஒரு பாலியல் பிரச்சனை. இது பண்ணுறது பூரா திமுக காரவங்க தான். திமுக கொடுக்குற தைரியம் தான் காரணம். இதை தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி பொள்ளாச்சி வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க, ஒம்பது பேர் குற்றவாளி அப்படின்னு சொன்ன உடனே அண்ணா திமுக ஆட்சி, பொல்லாத அண்ணா திமுக ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்றாங்க. அதுக்கு தான் அவன் சொல்கிறான், பொல்லாத திமுக ஆட்சிக்கு பொன்முடியே சாட்சி அப்படிங்கிறான். இன்றைக்கி திமுக காரங்க என்னமோ யோக்கிய மாதிரி அண்ணா திமுக காரவங்க மேலே வந்து குற்றம் சாட்டுறாங்க. இதுதான் வேடிக்கையாக இருக்குது. இன்றைக்கி திமுக காரவங்க தான், இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க திமுக காரவங்க, அண்ணா திமுக காரவங்க, இவங்க தான் இந்த பாலியல் பிரச்சனையில் வந்து சம்மந்தப்பட்டவங்க. திராவிட அமைப்புகள் எல்லாமே பாலியல் பிரச்சனையில் சிக்கியிருக்காங்க. ஆனால் இவங்க பாருங்கள், யோக்கிய மாதிரி பேசுகிறாங்க.